தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இன்றைக்கும் கூட நம்முடைய வேத அறிவை வளர்த்துக் கொள்ளும் விதமாக சில வினாக்களும் அதற்கான விடைகளையும் பார்க்கலாம். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்ற வசனம் உள்ள வேத பகுதி எது? ஏ கலாத்தியர், பி யோசுவா, சி பிலிப்பையர், டி கொரிந்தியர். இதற்கான சரியான விடை பி யோசுவா. இந்த விடைக்கான ஆதார வசனம் யோசுவா 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் எப்படிப்பட்டவன்? ஏ ஆசீர்வதிக்கப்பட்டவன், பி சபிக்கப்பட்டவன், சி உயர்த்தப்பட்டவன், டி தாழ்த்தப்பட்டவன். இதற்கான சரியான விடை பி சபிக்கப்பட்டவன். இந்த விடைக்கான ஆதார வசனம் கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். யோனா கப்பலில் எங்கே படுத்து தூங்கினான்? ஏ கீழ்த்தட்டில், பி மேல்தட்டில், சி நடுத்தட்டில், டி இடைத்தட்டில். இதற்கு சரியான விடை ஏ கீழ்த்தட்டில் படுத்து தூங்கினான். இந்த விடைக்கான ஆதார வசனம் யோனா 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் எப்படி இருக்க வேண்டும்? ஏ பாதுகாப்பாக இருக்க வேண்டும், பி மறைந்து இருக்க வேண்டும், சி கீழ்ப்படிந்து இருக்க வேண்டும், டி அடங்கி இருக்க வேண்டும். இதற்கு சரியான விடை டி அடங்கி இருக்க வேண்டும். இந்த விடைக்கான ஆதார வசனம் 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் என்ற வசனம் உள்ள வேத பகுதி எது? ஏ மத்தேயு, பி மார்க்கு, சி லூக்கா, டி யோவான். இதற்கான சரியான விடை டி யோவான். இந்த விடைக்கான ஆதார வசனம் யோவான் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். ஏதேன் தோட்டத்தில் ஜீவ விருட்சத்துக்கு போகும் வழியை காவல் செய்ய தேவன் எதை வைத்தார்? ஏ சுடரொளி பட்டயம், பி இருபுறம் கருக்கான பட்டயம், சி கூர்மையான பட்டயம், டி ஆவியின் பட்டயம்.
இதற்கான சரியான விடை ஏ சுடரொளி பட்டயம். இந்த விடைக்கான ஆதார வசனம் ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். தாவீதின் இரண்டாம் குமாரன் யார்? A Absalom, B Chileab, C Solomon, D Adonijah. இதற்கான சரியான விடை பி கிலேயாப். இந்த விடைக்கான ஆதார வசனம் 2 சாமுவேல் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். தாவீது பிறந்த ஊர் எது? A Jerusalem, B Nazareth, C Bethlehem, D Samaria. இதற்கான சரியான விடை சி பெத்லகேம். இந்த விடைக்கான ஆதார வசனம் 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் முதல் வசனம். சாலமோனை பெற்றெடுத்தது யார்? A Michal, B Abigail, C Bathsheba, D அன்னாள். இதற்கான சரியான விடை சி பத்சேபாள். இந்த விடைக்கான ஆதார வசனம் 2 சாமுவேல் 12ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். தாவீதின் சகோதரி யார்? A Michal, B Tamar, C Abigail, D Michal. இதற்கான சரியான விடை சி அபிகாயில். இந்த விடைக்கான ஆதார வசனம் 1 நாளாகமம் 2ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். பெலிஸ்தியரால் கண்கள் பிடுங்கப்பட்டவன் யார்? A Amnon, B Jozabad, C Simson, D Sennacherib. இதற்கு சரியான விடை சி சிம்சோன். இந்த விடைக்கான ஆதார வசனம் நியாயாதிபதிகள் 16ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். கண்களை இழந்த சிம்சோன் வேடிக்கை காட்டும் பொழுது எத்தனை பேர் கூடியிருந்தனர்? ஏ 1000 பேர், பி 5000 பேர், சி 10,000 பேர், டி 3000 பேர்.
இதற்கான சரியான விடை டி 3000 பேர் கூடியிருந்தார்கள். இந்த விடைக்கான ஆதார வசனம் நியாயாதிபதிகள் 16ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். உன்னை ஆசீர்வதிப்பவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன தேவன் சபிப்பவர்களை என்ன செய்வார்? ஏ தண்டிப்பார், பி அடிப்பார், சி கைவிடுவார், டி சபிப்பார். இதற்கு சரியான விடை உன்னை சபிப்பவர்களை சபிப்பார். இந்த விடைக்கான ஆதார வசனம் ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். துதி செய்ய தொடங்கியதும் எதிரிகள் தங்களுக்குள் என்ன ஆனார்கள்? ஏ வெட்டி கொண்டார்கள், பி அடித்து கொண்டார்கள், சி தாக்கிக் கொண்டார்கள், டி போரிட்டார்கள். இதற்கான சரியான விடை ஏ தங்களுக்குள் வெட்டி கொண்டார்கள். இந்த விடைக்கான ஆதார வசனம் 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் அதிகமாக செய்கிற தேவன் என்ற வசனம் உள்ள வேத பகுதி எது? ஏ எபிரேயர், பி எரேமியா, சி எபேசியர், டி ஏசாயா. இதற்கான சரியான விடை சி எபேசியர். இந்த விடைக்கான ஆதார வசனம் எபேசியர் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம்.